வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என் ஓவர்லாக் மிஷினில் எனக்கு வந்து பிளேடு சரியாக உட்காரல, அது சரியாக கட் பண்ணலை, எனக்கு துணி வந்து செல்வேஜ் வந்து கட் ஆகாமல் அப்படியே ஓவர்லாக் போட்டு வருது, அப்படியே ஃபோல்டு பண்ணிக்குது, ஃபோல்டு பண்ணி அப்படியே ஓவர்லாக் போடுது, அதனால் எனக்கு நீட்டாக ஓவர்லாக் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இதில் வந்து நமக்கு வந்து த்ரெட்டெல்லாம் அந்தந்த இதில் வருதாங்கிறது ப்ராப்பராக பார்த்துக்குங்க, கரெக்டாக வருதா அப்படின்னு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இதுதான் பிளேடு, ஓகேங்களா? எல்லாத்துக்கும் ஸ்ட்ரைட்டாக நிற்கும், நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். இதுதான் பிளேடு. இந்த பிளேடு வந்து கீழே இறங்கி இருக்கணும், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மேலே ஏறி இருக்குது, இந்த இதில் கட் ஆகாமல் தான் இருக்குது. இதுலேயும் சேம் பிரச்சனை தான், உங்கள் மிஷினில் வரக்கூடிய சேம் பிரச்சனை தான். இது எப்போ மேலே ஏறும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம மொத்தமாக விடுவோம் பார்த்திங்களா, துணி வந்து ஓவர்லாக் போட்டுட்டு இருக்கும்போது மொத்தமாக விடும்போது என்ன பண்ணும்னா, அது கட் பண்ண முடியாமல் அது என்ன ஆகிடும், மேலே புஷ் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அந்த பிளேடை கீழே இறக்கி கரெக்ட் பொசிஷனில் உட்கார வச்சாதான் நமக்கு வந்து துணி வந்து கட் ஆகும், ஓகேங்களா? இது மேலே இருக்கிறனால கீழே இறங்கும்போது கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இது எப்படி கீழே இறக்குங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது இந்த பிளேடுக்கு நேராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ, அதாவது சாரி இந்த ஸ்க்ரூவை நம்ம ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணலாம். கொஞ்சம் லைட்டாக இதெல்லாம் கழட்டிடாதீங்க, இதை லூஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணி வேலை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது தப்பாயிரும், நீங்கள் மெக்கானிக்கில் தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆகிடும். நீங்கள் இந்த லாஸ்ட்டில் இருக்க ஸ்க்ரூவை மட்டும் கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு இந்த பிளேடை வந்து கொஞ்சம் இறக்கி விடுங்க. இப்போ இது லூஸ் பண்ணோன்னே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு பீஸ் மெட்டல் வச்சுருப்பாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் மெட்டல் வந்து அவங்க வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னா, அதை டைட் பண்ணால் அதுக்கு ஒரு க்ரிப்பு வேணும், ஓகேங்களா? அந்த பிளேடுக்கு ஒரு க்ரிப் வேணும்னு ஒரு மெட்டல் பீஸ் வச்சுருக்காங்க. அது கீழே விழுந்துருது, ஓகேங்களா? அதை கரெக்டாக எடுத்துக்கோங்க. சில மிஷினில் இருக்கும், சில மிஷினில் எல்லாமே இருக்கலாம். அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது வச்சுருக்கலாம். அப்படி இருக்கான்னு பார்த்துக்குங்க, பார்த்து எடுத்துக்கோங்க. இதை வந்து அந்த கேப் வழியாக விட்டுருவோம். எகெயின் அந்த ஃபிட்டிங்க்கொசரம் இதே இடத்துல விட்டுருங்க. விட்டுட்டு இந்த பிளேடு கீழே இறக்கி கரெக்டாக இந்த மிதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிதி நேரு நமக்கு வந்து இந்த பிளேடு வந்து மேலே ஓப்பனில் இருக்கிற மாதிரி இங்கே பாருங்கள், இது ஓப்பன் சைடு. நம்ம துணி உள்ளே கொடுக்குறோம்னா, நம்ம துணி உள்ளே கொடுக்குறோம் அப்படின்னா இது ஓப்பன் சைடு. இதுக்கு அடியில் இங்கே ஒரு பிளேடு இருக்கும், ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒரு பிளேட் இருக்குது, அடி பிளேடு. ஓகேங்களா? இது மே பிளேடு. இது ரெண்டும் வந்து இப்படி நமக்கு கீழே இறங்கி வரும்போது தான் நமக்கு கட் ஆகும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம துணி கொடுக்கும்போது இந்த இடம் வந்து ஓப்பனாக இருக்கும், மேலே துணி உள்ளே போகணும். அது அப்படியே உள்ளே போய் அதோட அந்த பிளேடுக்கு பக்கத்தில் தான் அது இதாகும். அப்போ உங்களுக்கு கட் ஆயிரும். ஓகேங்களா? அந்த பிளேடு மேலே மோதிட்டு இருக்கிற மாதிரி கீழே செட்டிங்ஸில் நம்ம வைக்கணும். அதே சமயம் அந்த ஓப்பன் பிளேஸ், அந்த ஓப்பனில் தான் துணி உள்ளே போகிற மாதிரி பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் பிளேடு ரொம்ப கீழே இறக்கிட்டிங்கன்னா என்னாகும், இதுக்குள்ளே துணி போகாது. ஸோ இது கரெக்டாக செட் பண்ணணும். இந்த இடம் வந்து பாயிண்ட் வந்து அந்த பிளேடு பக்கத்தில் இப்படி மோதிட்டு இருக்க மாதிரி வைக்கணும். ஓகேங்களா? இப்போ இது நம்ம செட் பண்ணுறோம். இது நடுவில் அந்த மெட்டல் பீஸும் உள்ளே வச்சிடலாம். இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டாக வச்சுட்டு தென் நீங்கள் என்ன பண்ணலாம், இதை டைட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதை டைட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து துணி கட்டாகி வர ஆரம்பிச்சிடும். இப்போ துணி நம்ம தைச்சு பார்த்துக்குவோம். இந்த பாருங்க, கட்டாகி நமக்கு துணி வருது. ஓகேங்களா? இப்போ துணி கட்டாகி நமக்கு ஓவர்லாக் போட்டு வருது. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னா, நமக்கு இந்த பிளேடை மட்டும்தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண போகிறீங்க. இந்த ஸ்க்ரூவை லைட்டாக ஓப்பன் பண்ணி இது கரெக்டாக ஹைட்டு கரெக்டாக ப்ராப்பராக செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைச்சிக்கலாம். வெறும் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எந்த மெக்கானிக்கிட்டையும் கொண்டு கொடுக்க தேவையில்ல. Thank you for வாட்சிங் this channel.